Hi friend, how are you? இன்றைக்கி Palavithamaana Samayal கருவேப்பிலை சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருவேப்பிலை எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு பாத்திரம் வச்சாச்சுங்க. எண்ணெய் ஊற்றுவோங்க. உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூனுங்க, கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூனுங்க, மிளகு வந்து ஏழு மிளகு போடுறேங்க, சீரகம் ஒரு கால் கால் ஸ்பூன் போடுறேங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வரமிளகா போடுறேங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துவோங்க. இப்போ கருவேப்பிலை சேர்க்குறேங்க ஒரு கப்பு. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ தேவையான அளவு வதங்கிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. கருகு விட்டால் நல்லா இருக்காதுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ தாளிச்சு விடுவோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டேங்க. எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க தாளிக்கிறதுக்கு. அதே பாத்திரத்தில் தாங்க தாளிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிச்சுங்க. கடுகு போடுறேன். இப்போ உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போடுறேங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போடுறேன். வரமிளகா ரெண்டு போடுறேங்க. இது கூட நடக்கலை ஒரு கை போடுறேங்க. இது நல்லா வதங்கவும் சாப்பாடு போடலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ சாப்பாடு போடுறேங்க. அதெல்லாம் இதில் நம்ம அறுத்து வச்ச கருவேப்பிலை பொடி, அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. சாப்பாட்டில் ஏற்கனவே நான் உப்பு போட்டிருக்கேங்க, சும்மா திரும்ப போடணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இப்போ நல்லா கிளறியாச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேங்க. இப்போ சுட சுட கருவேப்பிலை சாதம் ரெடிங்க. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஏன்னா அதிகமாக குழந்தைங்க கருவேப்பிலை சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி சமைச்சு கொடுத்தீங்கன்னா நான் விரும்பி சாப்பிடுவாங்க.
உங்களுக்கு இந்த கருவேப்பிலை சாதம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் கமெண்ட் தட்டிடுங்க. அடுத்த வீடியோவில் வரோம். பாய்.